அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கையில் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதியோட எல்லாம் முடியுது. என்ன முடியுது? டெட்லைன். இலங்கையில TRCSL தொலைத்தொடர்பு ஆணையத்தினால முன்வைக்கப்பட்ட ஒரு முக்கியமான செய்தி. எல்லாருக்குமே ஏற்கனவே நான் ஒரு வீடியோ பதிவு மூலமாக போட்டேன். அதை விட அது போய் உண்மையான கண்டறிஞ்சு திரும்ப எல்லாரும் நிறைய பேர் அதையே திரும்ப திரும்ப வீடியோ நான் போட்டிருந்தவங்களும் எல்லாரும் அறிஞ்ச விஷயம். இப்போ வந்து எல்லாரும் கூட இஎம்ஐ நம்பர், ஐயோ வரலன்னா IMEI நம்பரை செக் பண்ணியிருப்பீங்க. உங்களோட பதிஞ்சிருக்கா பதியப்பட இல்லையா? இப்போ நான் செக் பண்ண அளவுக்கு வெளிநாட்டிலேருந்து ஒரு ஃபோனை செக் பண்ண சொல்லி அதை ஸ்க்ரீன்ஷாட்டை தான் நான் அதில் அணைச்சிருக்கேன். ஸோ அவங்கள வச்சே தொடர்பு கொண்ட டைமில் எங்களோட இலங்கை அரசாங்க உத்தியோகத்தில், அதாவது ஹொட்லைனில் ஒர்க் பண்ணுறவன் வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவனை தான் அங்கே குந்த வைக்கணும். எங்களோட மங்குஸ் மண்டையான், அதாவது இலங்கையில் இந்த ஹொட்லைனுக்கு கால் பண்ண பிறகு அவன் என்ன சொல்லியிருக்கான்னு சொல்லி நீங்களே இந்த ரெக்கார்டிங்கில் கேளுங்க.
எங்களால சொல்ல இயலாது. நாங்க எப்படி சொல்லு, நாங்க எப்படி சொல்லு, அது எங்களால சொல்ல இயலாமா? இப்போ இப்படி இப்போ உங்களுக்கு இப்போ நீங்க அது அதுதான் யாராலும் தெரிஞ்சவங்க போனை பத்தி தெரிஞ்ச கேளுங்க.
D
நீங்க அக்கௌண்ட் வந்து ஓபன் பண்ணணும். அக்கௌண்ட் வந்து ஓபன் பண்ணி தான் ரெஜிஸ்டர் ஆகணும். ஒரு கம்யூனிகேஷன் வந்து போயிட்டு கேளுங்க. ஆ.
இலங்கை அரசாங்கத்திட்ட உத்தியோகபூர்வ வலைதளத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த IMEI நம்பரை பதிவு செய்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், அங்கே ஒரு ஃபார்ம் தந்திருக்காங்க. அதை ஃபில்லப் பண்ணி கீழே இருக்க மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் உரிய ஆவணங்களோட அனுப்பி வைக்கணும். ஃபோனை வாங்கின ரிசீட்டோ அல்லது ஃபோனை வாங்கின கடை தொடர்பாகவோ ஏதாவது ஒரு விளக்கங்களை கொடுத்து அனுப்பி வைக்கணும். அல்லது வெளிநாட்டிலேருந்து வந்த ஃபோனாக இருந்தால் எந்த தேதியில் வந்தது என்ன மாதிரி அந்த ஃபோனில் கேட்குற அளவு தரவுகளை நிரப்பி அதை அனுப்பி வச்சா உங்களோட IMEI நம்பர் பதிவு செய்யப்படும். ஆனால் ஹொட்லைனுக்கு கால் பண்ணால் என்ன சொல்கிறான் பார்த்தீங்களா, ஹொட்லைன் நம்பர் பத்தொம்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பத்தொம்பது இரண்டு சைபருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். அப்போ எங்களுக்கு ஒரு டவுட் இருந்து அங்கே கால் பண்ணி கேட்டாங்க, எங்களோட IMEI நம்பர் வந்து வேலை செய்யலை, பதிவு செய்யப்படலை, என்ன செய்யறது? அது எங்களுக்கு எப்படி தெரியும்? அது நீங்கள் போயிட்டு ஏதாவது ஒரு கடையில் கேளுங்க. ஹொட்லைனில் வேலை செய்கிறவனா உண்மையும் ஹொட்லைனில் வேலை செய்கிறவன் வந்து அந்த திணைக்களத்தில் தரவுகளை தாண்டி எல்லா தரவுகளையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும் உடனுடனே பதில் சொல்கிறதுக்கு. அப்படி தெரியலன்னா கூட கொஞ்சம் லைனில் இருங்கன்னு சொல்லி அதை பார்த்து சொல்கிற அளவுக்கு தகுதி இருக்கணும். இப்படி ஒரு பதிலை சொல்லிக்குள்ள இலங்கை அரசு நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. நான் இலங்கை அரசு செய்கிற ஒவ்வொரு திட்டங்களும் மக்களுக்கு இடையில கொண்டு போய் நல்லது நல்லதுன்னு சொல்லி செய்கிற சொல்கிறேன்னு. ஆனால் இன்றைக்கு அதுக்குரிய ஆதாரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்டிங் கேட்டிங்க தானே, இதான் நாங்கள். எனவே இந்த வீடியோ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த IMEI நம்பர் இந்த IMEI நம்பர் வந்து உங்களுக்கு பதிவு செய்யப்படலைன்னு சொன்னால், நம்ம நார்மலாகவே இலங்கையில் இதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருந்தது, இனிமேல் வெளிநாட்டிலேருந்து வர்ற எந்த ஃபோனும் வேலை செய்யறதா? இறக்குமதியாளர்கள் சட்டபூர்வமாக இலங்கையில் கொண்டு வர்ற எல்லா ஃபோ IMEI நம்பர் வந்து கட்டாயம் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை. முக்கியமாக பயப்பட வேண்டிய ஆட்கள் ஏற்கனவே நாங்கள் வீடியோவில் சொன்ன மாதிரி வெளிநாடுகளிலிருந்து நாங்கள் அன்பளிப்பாவோ அல்லது கைகளில் பாவிச்சு எடுத்து வந்து கொடுக்குற ஃபோனுகளோ அல்லது நாங்கள் பிள்ளை குட்டிகளுக்கு சொந்தக்காரனுக்கு வாங்கி வந்து புதுசாக கொண்டு வந்து கொடுக்குற ஃபோனுகளோ வந்து தான் கட்டாயம் பதியப்பட வேண்டிய ஒரு விடயம். ஸோ இப்போ இந்த IMEI நம்பரை எப்படி நம்ம பதிவு செய்யறோம் அதுக்குன்னு சொல்லி இலங்கையில TRCSL வெப்சைட்டில் போயிட்டு பாருங்கள், பர்சனல் யூஸுக்குன்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அதை எடுத்து நீங்கள் ஃபில்அப் பண்ணிவிட்டு மின்னஞ்சல் முகவரிக்கு அதனுடைய ஆவணங்களோட அனுப்பி வைக்கலாம். அதாவது நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து வாங்கிட்டு வரும்போது இந்த ரசீது இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது அதுக்குரிய ஒரு விண்ணப்ப கடிதத்தோடு அதை வந்து நீங்கள் மின்னஞ்சலில் நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சிட்டு அனுப்பி அதை வைக்கலாம். உங்களுக்கு அதனுடைய மறுபடி வரும்போது நீங்கள் அந்த மின்னஞ்சல் மறுமொழியை வச்சுக்கொண்டு அதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம். அடுத்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெட்வொர்க் ப்ரொவைடர், அதாவது முக்கியமாக உங்களோட மாவட்டங்களில் இருக்கிற டயலாக், ஏர்டெல், மொபிட்டல் இவங்களோட அந்த சேவை நிலையங்களுக்கு போயிட்டு நீங்கள் இது தொடர்பாக ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த வழிகாட்டலை நீங்கள் பின்பற்றலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிமேல், அதாவது இந்த இருபத்தெட்டாம் தேதி டெட்லைன் முடியுது, இருபத்தொன்பதாம் திகதிக்கு பிறகுல இருந்து நீங்கள் விமான நிலையத்தினூடாக வரும்போது ஆக குறைந்தது ஐந்து, ஐந்துக்கு மேலே கொண்டுறாங்க தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். ஐந்து இந்த மொபைல் ஃபோன்கள் பாவிச்சதாக இருக்கட்டும், பாவிக்காத புதுசாக இருக்கட்டும், சுங்க அதிகாரிகள்கிட்ட கொடுத்து அதற்குரிய படிவங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் அதை அங்கே பதிஞ்சிட்டு இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து அன்பளிப்போ உங்களோட உறவுகளுக்கோ பிள்ளைகளுக்கோ அப்பா அம்மாவுக்கோ நீங்கள் பரிசாக கொடுத்துட்டு போகலாம். ஸோ இது வந்து ஒரு சின்ன சிம்பிளான ஒரு நடைமுறை. இது பெரிய லெவலில் யாரும் இதண்டி கொள்ள வேணாம். ஆனால் உண்மையில இப்போ கூட T R C S என்ற தகவலின் படி இருபத்தெட்டாம் தேதி டெட்லைன், இருபத்தொன்பதுலேருந்து இந்த I M E I number பதிவு செய்யாத மொபைல்கள் வந்து எந்த ஒரு நெட்வொர்க்கோடையும் வேலை செய்யாது. ஒரு சில பேர் வந்து சோஷியல் மீடியாக்கள் வேலை செய்யான்னு இருக்காங்க, ஒரு சில பேர் வந்து ஃபோன் கால்ஸ் வேலை செய்யலான்னு சொன்னால் நெட்வொர்க்கோட வேலை செய்யணும்னு சொன்னால் டேட்டா கிடைக்காது. ஒரு சில பேர் வந்து மிக அதி புத்திசாலித்தனமாக வைஃபை பாவிக்காங்கன்னு சொன்னால், வைஃபைன்றது என்னது எனக்கு தெரியல, அது வந்து நெட்வொர்க்கை தாண்டி எதுவுமோ தெரியாது. அப்போ நெட்வொர்க் ப்ரொவைடர் இலங்கையில் கொடுக்குற அந்த நெட்வொர்க் வழங்குனர்களை தவிர்த்து வேற எங்கேயும் இருந்து வருது எனக்கு தெரியாது. ஸோ அதுகளையும் வேலை செய்யும்னு சொல்கிறவங்க அதை பயன்படுத்திக் கொள்வாங்க அதி புத்திசாலிகள். ஆனால் வேலை செய்யாதவங்களுக்கு இப்போ வேலை செய்துட்டுன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இதில் நாங்கள் பொய்யான செய்தியை சொல்கிறோமோ உண்மையான செய்தி சொல்கிறோமோ, வேலை செய்ய செய்துட்டேன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. வேலை செய்யாவிட்டா அதுதான் யோசிக்கணும். ஸோ இந்த வீடியோனூடாக நான் உங்களுக்கு அதை தெளிவாக சொல்லிட்டேன். இதை வந்து எங்கே பதியணும், உங்களுக்கு மூணு நாலு வழிமுறைகள் இருக்குது. அதாவது இந்த வெப்சைட்டில் போயிட்டு நான் அதுக்குரிய லிங்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னுடைய வலைதளமான Nerikkalam நான் உங்களுக்கு தரேன். ஸோ அதுகளை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், ஃபில்அப் பண்ணி ஃபோட்டோ எடுத்தாலும் சரி தான், ஸ்கேன் பண்ணி சரி தான், நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயமா இன்னொரு விஷயமா பார்ப்போம். பின்னால் ஒரு பிரச்சனை வந்துட்டுன்னு சொன்னால் அந்த டெட்லைன் முடிஞ்ச பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் ஓடுபட்டு திரியணும் பதிகிறதுக்கு. ஸோ இதன் காரணமாக இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. அதோடு சேர்த்து நெட்வொர்க் வழங்குனர்கள் டயலாக், ஏர்டெல், மொபிட்டல் அவங்களோட ஆஃபீஸ் வழியை போயிட்டு இது தொடர்பான ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்க. அதை விட இனிமேல் வெளிநாடுகளிலிருந்து உங்களோட சொந்தக்காரர், நண்பர்கள், உறவுகள் ஃபோனுகளை கொண்டு போகிறாங்கன்னு சொன்னால் ஏர்போர்ட்டில் சர்வதேச விமான நிலையத்தில் இறங்க, இந்த எங்களோட கொழும்பு விமான நிலையத்தில் இறங்கி அங்கேயே சுங்கத்திலேயே பதிஞ்சு எடுத்துட்டு கையோட கொண்டு வர சொல்லுங்க. அது சின்ன வேலையாக இருக்கும். பிறகு திரும்ப அதை கொண்டு வந்த பிறகு அது வேலை செய்யல, அங்கே கொண்டு இங்கே கொண்டுன்னு சொல்லி அலக்கழியும். ஸோ ஆரம்பத்தையே சிம்பிளாக அதை முடிச்சுட்டு வந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இதுதான் இதில் தெளிவு. ஸோ மக்கள் இதை போட்டு குழப்பி கொண்டிருக்க தேவையில்லை. முதல்ல ஐஎம்இ நம்பரை வந்து செக் பண்ணி கொள்ளுங்க. செக் பண்ண பிறகு என்ன முடிவு வருதோ அதை பொறுத்து. இப்போ அன்ரெஜிஸ்டர்டு இருக்குன்னு சொன்னாலும் இருபத்தெட்டாம் தேதி பிறகு அது வேலை செய்துட்டுன்னு சொன்னால் சந்தோஷமான விஷயம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. வேலை செய்யலைண்டா. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.